நாம் ஏன் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கிறதா? அதனால் என்ன பயன் என்று நினைக்கிறீர்களா? வேதாகமம் இப்படியாக கூறுகிறது, தேவனுக்கு கீழ்ப்படிவது அவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்பையும் விசுவாசத்தையும் நிரூபிக்கிறது. நாம் கீழ்ப்படிவதின் மூலமாக தேவன் நம்மில் மகிமைப்படுகிறார். மேலும் கீழ்ப்படிதல் ஆசிர்வாதத்தின் வழிகளை திறக்கிறது. சிறிய காரியங்களில் தேவனுக்கு கீழ்ப்படிவது மிகப்பெரிய ஆசிர்வாதங்களை பெறுவதற்கான இன்றியமையாத படியாகும். நாம் அவருக்கு கீழ்ப்படிந்தால் எதற்கும் ஒப்பிடாத சமாதானம் மற்றும் சந்தோஷத்தின் உணர்வை தேவன் நமக்கு வெகுமதியாக அளிப்பார். ஆகையால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நம் வாழ்க்கையில் அவர் கிரியைகளை பார்ப்பதையே ஒரு இலக்காக வைப்போம். ஆமென்.